அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாங்காய் சீசனில் இடியப்பத்தை வச்சு நம்ம ஒரு மாங்காய் இடியப்பம் செய்யலாம். இது எப்படி செய்யலான்றதை அவங்க வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதை சமைச்சு பாருங்கள். சமைச்சு பார்த்துட்டு அம்மா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம இந்த மாங்காய் இடியப்பம் பண்ணுறதுக்கு சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்கும். 2 பேர் சாப்பிட்லாம் அந்தளவுக்கு இடியப்பத்தை நான் சேமியாவை பிச்சு வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் செய்கிற சேமியா தான் அது. அதுக்கு தாளிக்க தேவையான பொருள்களை வந்து நம்ம பார்த்துக்குருவோம். வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு சின்ன ஒரு விரல் துண்டு இஞ்சி, அது கூடவே பச்சை மிளகா நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி, கடுகு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு, கருவேப்பிலை, தக்காளி ஒரு பாதி. கண்டிப்பாக இதை சமைச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், வித்தியாசமாக. இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சோன்னு பெருங்காயத்தூள். இப்போ நம்ம 2 டேபிள் ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ரொம்ப அருமையாக இருக்கும் அது. சட்டி நம்மளுக்கு நல்லா காயட்டும். ரொம்ப 5 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். மாங்காய் திருவி வச்சுக்கிட்டா போதும். சட்னி நம்ம சமைச்சிடலாம். அதை இடியப்பம் மிச்சம் இருந்துச்சுன்னா வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். ஈவினிங் டைமில் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா வேணான்னு அடம் முடிக்கிற பிள்ளைங்க கூட சூப்பராக வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா இது வந்துட்டு சாயங்காலத்தில் ஒரு சால்னா எதுவுமே தேவையில்லை. அப்படி இதை தாளித்து கொடுத்தா பிள்ளைங்க அழகாக சாப்பிட்ருவாங்க. இப்போ நம்ம சட்டி காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம் ஒரு 1/4 ஸ்பூனு. இப்போ அது கூடவே நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கிடுவோம், உளுந்தம்பருப்பையும் சேர்த்துருவோம். கொஞ்சம் செவக்கட்டும். இப்போ அது பொரிஞ்சாச்சு. இப்போ அது கூட இஞ்சியையும் பச்சை மிளகாயும் நம்ம சேர்த்துருவோம். அது கூட நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இந்த தக்காளி பழத்தையும் நம்ம அது கூடவே சேர்த்துருவோம். தாளிக்கும் போதே வாசனை சூப்பராக இருக்குது, கம கமன்னு இருக்குது நல்லா. காரம் நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தான், நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கலாம்.
இப்போ அது கூடவே நான் வறுத்த வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சையாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை அது கூட கடிச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ அது கூடவே கொஞ்சம் லைட்டாக கொஞ்சோன்னு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே நான் வந்து ஒரு சின்ன மாங்காய் அரைஞ்சி நல்லா சீவி வச்சுருக்கேன். இந்த மாங்காயை நம்ம அது கூட சேர்த்துருவோம். நம்ம லெமனில் கூட இந்த மாதிரி செய்யலாம், சூப்பராக இருக்கும். இப்போ மாங்காய் சீசன், அதனால் மாங்காயில் சமைப்போம். இது கொஞ்சம் நேரம் நல்லா நம்மளுக்கு வதக்கிக்கிறோம் நல்லா. இப்போ மாங்காய் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சிச்சு பாருங்கள். இந்த டைமில் நான் ஒரு நம்ம சால்ட்டு வந்து சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உப்பு நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிறோம், கம்மி ஜாஸ்தி. நான் இடியப்பத்தில் உப்பு போட்டு அவிச்சிருக்கேன். இப்போ நல்லா இதை ஒரு பெரட்டு பெரட்டிட்டு மற்ற இடியப்பத்தை அது கூட சேர்த்துருவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த இதுக்கு வந்து சால்னா எதுவுமே தேவையில்லை. சும்மா அப்படியே வெறும் இடியப்பத்தை அப்படியே திங்கலாம். இந்த மாங்காய் இடியப்பம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு கூட இந்த மாதிரி புது விதமாக போட்டு சுத்தமாக சூப்பராக சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும் இந்த சேமியா. அவ்வளோதான், நம்மளுடைய மாங்காய் சேமியா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலரி விட்டுட்டு அவ்வளோதான், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம கொஞ்ச நேரத்தில் நம்மளுடைய மாங்காய் சேமியா உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வீட்டில் செஞ்ச இடியப்பம் தான். இந்த இடியப்ப மாவு எப்படி அரைக்கிறன்றதையும் நான் வீடியோவில் போட்டிருக்கேன். அவ்வளோதான், நம்ம 5 நிமிஷத்தில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா 5 நிமிஷத்தில் கிளறி சுட சுட பசங்களுக்கு கொடுக்கலாம். அவ்வளோதான், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.